Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில முன்னாள் IAS அதிகாரியும் அரசியல் விமர்சகருமான திரு பாலச்சந்திரன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன். வணக்கம்.
சார், ஆளுநர் குறித்து உச்சநீதிமன்றம் தெரிவித்த சில விஷயங்கள், ஒரு 415 பக்க தீர்ப்பு வெளியாயிருக்கு. அது ஆளுநர்கிட்ட வந்த அந்த 10 மசோதாக்களையும் சட்டமாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அரசுல வந்துடுச்சு. அதை எப்படி பாக்குறீங்க? அதனுடைய உச்சபட்சமா குடியரசு தலைவருக்கே உச்ச நீதிமன்றம் என்ன பண்றாங்க, நீங்களும் ஆளுநர்கிட்ட இருந்து ஏதாவது மசோதாக்கள் வந்தனா அந்த மசோதாக்களுக்கு 3 மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷனை அவங்க கொடுத்திருக்காங்க. அது உத்தரவாவே நம்ம பார்க்கலாம். எப்படி பாக்குறீங்க சார்?
கரெக்ட் தான். அதாவது இது காலத்தின் கோலம். இன்று இந்த உத்தரவு பிறப்பிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உச்ச நீதிமன்றம் தள்ளப்பட்டிருக்கிறது. முதல் முதல்ல நமக்கு கான்ஸ்டியூஷன் வந்து 1950ல வந்து ப்ராமல்கேட் பண்ணோம். 1947ல இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச போது ஒரு இந்தியா கிடையாது, 3 இந்தியா இருந்தது. British India, native rulers India, tribal India, 3 India இருந்தது. பல மாநிலங்கள்ல இந்தியன்கிற நினைப்பே கிடையாது. நேரம் மைசூர் மகாராஜா வந்து மக்களால் மிக மிக அருமையாக நேசிக்கப்பட்ட ஒரு மன்னர். நான் சின்ன பையனா இருந்தபோது தசரா விழாவுக்கு வந்து மைசூருக்கு வந்து அப்பா கூட்டு போயிருக்காங்க. அவரு யானையில வந்து அவர் வந்து ஊர்வலம் போவார் அந்நேரம். அந்த யானை போன தடத்தை வந்து தொட்டு கும்பிடுவாங்க அந்த மக்கள். நான் பார்த்திருக்கேன். ஏன்னா அவர் வந்து வெல்ஃபேர் ஸ்டேட் வச்சிருந்தாரு. அவங்களுக்கு இந்தியர், நாங்க மைசூர்காரன் அப்படித்தான் இருந்தாங்க. இவர்களுக்கெல்லாம் இந்தியர்கள் என்ற நினைப்பு ஊட்ட வேண்டும். அப்போ 1950ல நம்முடைய கான்ஸ்டியூஷன் வந்தபோது முதல் ப்ரீ ரிக்குவயர்மெண்ட் என்ன? இந்தியா என்ற தேசிய உணர்வு வர வேண்டும், மாநில அளவிலான உணர்வு தவிர்க்கப்பட வேண்டும். அதனாலதான் ஃபெடரல் நேச்சரை விட யூனிட்டரி நேச்சர் தான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல அதிகமா இருந்தது. இவங்களுக்கு வந்து யூனியன் கவர்மெண்ட்டுக்கு அவ்வளவு அபரிதமான அதிகாரங்கள் கொடுத்ததுக்கு இது ஒரு காரணம். உதாரணமா, நாட்டை விட்டு தனியாக பிரிந்து செல்ல வேண்டும் என்ற போராட்டம் 1950ல கான்ஸ்டியூஷன் வந்தபோது போராட்டம் நடத்த முடியும். அது சட்டபூர்வமானது, அது சட்ட விரோதம் கிடையாது. இப்போ ஏன் கவர்னருக்கு வந்து டைம் லிமிட் கொடுக்காம வச்சிருந்தாங்க? ஒரு எடுத்துக்காட்டா ஒண்ணு சொல்றேன். ராஜஸ்தான்ல உள்ள சட்டமன்றத்துல வந்து எங்களுக்கு வந்து நாங்க இந்தியா கூட இருக்க மாட்டோம், நாங்க ஜோத்பூர், ஜெய்ப்பூர், உதய்பூர்னு 3 தனி அரசுகள் முந்தி இருந்தன, அது மாதிரி நாங்க இருக்க போறோம் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றாங்கன்னு வைங்க. அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில என்ன தெரியுமா? அது வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்புடைத்தான ஒரு தீர்மானம். It's not against the constitution of India. அப்ப அந்த தீர்மானத்தை அவர் உடனடியாக அப்ரூவ் பண்ணி பிரசிடென்ட்டுக்கு அனுப்புனாருன்னா என்ன ஆகும்? அப்போ அவங்க என்ன நினைச்சாங்க, இது மாதிரிப்பட்ட சூழ்நிலை வரலாம், அப்படி வரும்போது உடனடியா அவசரப்பட்டு கையெழுத்து போடணுங்கிற கட்டாயம் அவருக்கு ஏற்படுத்தக்கூடாது.
அப்படிங்கிறதுனாலதான் வர்றவங்க கவர்னரா வர்றவங்க எல்லாம் பெரிய மனுஷங்க, கண்ணியமானவங்க, அவங்க எதுல வந்து உடனடியா கையெழுத்து போடணும், எதுல கொஞ்சம் நிதானமா போகணும்னு சொல்லி தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. They will apply their mind அப்படின்னு நினைச்சு கவர்னருக்கு ஒரு பர்டிகுலர் அதிகாரத்தை கொடுத்தாங்க. அப்பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நிறுவியவர்கள் கனவில் கூட நினைத்திருக்க மாட்டார்கள் திரு RN ரவியை போல் ஒரு ஆளுநர் வருவார் என்று கனவில் கூட நினைத்திருக்க மாட்டார். RN Ravi என்னென்னலாம் பேசினாரு? முதல்ல என்ன சொன்னாரு? அரசியல் சட்டத்துல வந்து எங்கேயாவது இருக்கா, நான் இத்தனை நாளைக்கு கூட அப்ரூவல் கொடுக்கணும்னு அப்படின்னு முதல்ல சொன்னார். அடுத்து என்ன சொன்னாரு? நான் அப்ரூவல் கொடுக்காம இத்தனை நாள் வச்சிருந்தேனால ரிஜெக்ட் பண்ணதான் அர்த்தம். இது ரெண்டுக்கு எப்படிப்பட்ட முரண்பாடு இருக்குன்னு பாருங்க.
இல்ல, இது ஒரு பெரிய சவுக்கடி மாதிரி இருக்கு சார், சவுக்கடி மாதிரி இருக்கு.
கவர்னர்
ஆனா இதுல இருந்து மத்திய அரசு என்ன பாடம் கற்றுக்கொள்ள போகுது? மத்திய அரசு ஆளாத மாநிலங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சூழலை ஆளுநரை வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு டீச்சிங்கா இருக்குல்ல.
அவங்க it is necessary. இப்ப நான் கேட்கிறேன், மாநில அரசுகள் ரோக் ஸ்டேட் ஆயிடுச்சுன்னா, ரவுடித்தனம் பண்ணிட்டாங்கன்னா நம்ம இந்திய இறையாண்மைக்கே வந்து விரோதமா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொன்னேன், ஒன்றிய அரசுக்கு வந்து அதிக அதிகாரங்கள் அளிக்கப்பட்டன. அந்நேரம் யாராவது யோசிச்சாங்களா? ஒன்றிய அரசே ரோக் ஸ்டேட் மாதிரி பிஹேவ் பண்ணா சுச்சுவேஷன் என்ன? யாராவது யோசிச்சாங்களா? நேரம் யார் எப்படி யோசிக்க முடியும்? அங்க ஒன்றிய அரசுல உட்கார்ந்து இருந்தவங்க யாரு? பண்டிட் ஜவஹர்லால் நேரு, BR Ambedkar, Sardar Vallabhbhai Patel. இவங்களையெல்லாம் பார்க்கும்போது ஒன்றிய அரசு தப்பு பண்ணணும்னு யாருக்காவது நினைப்பு தோணுமா? நினைப்பு தோணல. ஒன்றிய அரசு பலப்படுத்தப்பட்டது. ஆனா அதுக்கப்புறம் இன்னைக்கு உள்ள சூழ்நிலை என்ன? நாங்க அப்படித்தான், நீ NEP follow பண்ண நான் ரூபா கொடுக்க மாட்டேன், நீ செய்யறதை செய். ஆமா, நாங்க வந்து 100 நாள் வேலை திட்டத்துக்கு உனக்கு காசு கொடுக்கல, நீ என்ன செய்ய முடியும்? இதுதான் உங்களுடைய நோக்க போக்கா இருக்கு. இது நியாயமானதா? இப்ப நான் வந்து 35 வருஷம், 18 வருஷம் நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்த்திருக்கேன். இந்த ஃபண்ட் அலோகேஷன்லாம் வந்து பாலிசி டெசிஷன் எடுத்ததுக்கு அப்புறம் அது செக்ரட்டரிக்கு வந்து ஃபர்ஸ்ட் அலோகேஷன். இப்ப ஸ்பெஷல் காம்பனன்ட் பிளான் ஒன்று இருக்கு, ஷெட்யூல் காஸ்டுக்குன்னு கொடுக்கறது, ட்ரைபல் சப் பிளான் ஒன்று இருக்கு, ஷெட்யூல் ட்ரைப்ஸ்ன்னு கொடுக்கறது. இதெல்லாம் அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த விகிதாச்சாரப்படி கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு அந்த ஃபைல் வந்து செக்ரட்டரி வரைக்கும் தான் போகும், மினிஸ்டருக்கு போகாது. ஏன்னா ஏற்கனவே ரூல் போட்டிருக்கு, அந்த ரூல் படி நாங்க வந்து அலோகேஷன் வந்து அனுப்புவோம். ஃபர்ஸ்ட் அலோகேஷனுக்கு மட்டும்தான் நாங்க வந்து செக்ரட்டரி அனுப்புவோம். செகண்ட் அலோகேஷன் 2 இன்ஸ்டால்மெண்ட் அனுப்புவோம். செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் ஒரு நான் டெப்ட் செக்ரட்டரியா இருந்தேன், என் கையெழுத்துல போகும், ஜாயின்ட் செக்ரட்டரிக்கும் போகாது, செக்ரட்டரிக்கும் போகாது, நாங்க அனுப்பிடுவோம். யாரும் எங்களை கேள்வி கேட்கல. இன்னைக்கு என்ன நிலைமை? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிலவும் பொழுது சரியான நேர்மையான நிர்வாகம் நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக உச்ச நீதிமன்றம் இப்படிப்பட்ட உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது.
என்ன செய்ய போகுது மத்திய அரசு? இந்த தீர்ப்பு, இந்த உத்தரவுக்கு பிறகு என்ன பண்ண போறாங்க? இது குடியரசுத் தலைவருக்கே ஒரு கொஸ்டின் எழுப்பிட்டாங்க.
நம்முடைய நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தின்படி குடியரசுத் தலைவருக்கு மீறிய அதிகாரம் கொண்டது உச்ச நீதிமன்றம் தான். உதாரணமா, குடியரசுத் தலைவர் ஒரு சட்டத்திற்கு கையெழுத்திடுகிறார். அந்த சட்டம் செல்லாது என்று உச்ச நீதிமன்றம் சொல்லிவிட்டால் அந்த சட்டம் செல்லாது. உதாரணமா, இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, the judgment of the Supreme Court becomes the law of the land. அவர்களுடைய தீர்ப்பு இந்த நாட்டின் சட்டமாகிறது. அதனால இன்னைக்கு அவங்க கொடுத்த தீர்ப்பு இந்த நாட்டுடைய சட்டம். யாரா இருந்தா என்ன, பிரசிடென்டா இருந்தா என்ன, அதுக்கு மேல இருந்தா என்ன, எல்லோருமே இந்த நாட்டின் குடிமக்கள். எல்லோருக்கும் இறுதியாக எல்லோரும் கட்டுப்பட வேண்டியது அரசியலமைப்பு சட்டத்திற்குத்தான். அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு திருத்தம் கொண்டு வருகிற ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் கொண்டு வந்ததென்றால் அதற்கு அவர்கள் கட்டுப்பட வேண்டும். இதுதான் சட்டம். அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்
இல்ல, உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எல்லாத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம் சார். ஆனால் 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு தான் இதுக்கு சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சுனா 3 அண்ட் அபோக்குள்ள வரணும். அப்போ இதை எப்படி ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பவர்ல இருக்கக்கூடியவங்களை கட்டுப்படுத்துற மாதிரி இருக்கும்
அப்படின்னு சொல்லி லீகல் கொஸ்டின் எழுப்புறாங்க. இந்த லீகல் கொஸ்டினுக்கு சட்ட வல்லுநர்களே பதில் கொடுக்குறாங்க, இல்ல அப்படி செய்ய முடியும்னு. அப்ப இப்ப அடுத்து வந்து இவங்க என்ன செய்ய போறாங்கன்னு நம்ம பார்ப்போம். இதை ஒரு விஷயமா வச்சுக்கிட்டு பிரஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா? லார்ஜர் பெஞ்சுக்கு போகணும்னு சொல்லி கேட்பாங்களா? லார்ஜர் பெஞ்சுக்கு போகலாம். நான் வந்து செக்ரட்டரி ஜெனரலா லோக்சபால இருந்த என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டபோது அவர் சொன்னாரு, லார்ஜர் பெஞ்சில் ரிவ்யூ கேட்கலாம், ரிவ்யூ கேட்டா ரிவ்யூல வந்து 99% அவங்க ஜெயிச்சது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் சட்ட நுணுக்கம் தெரிஞ்சவர். என்ன செய்ய போறாங்கன்னு இன்னும் சில நாள் நமக்கு தெரிஞ்சிடும்ல. இப்ப எல்லா மாநில ஆளுநர்களும் யார் மேலேயாவது காட்டமா இருப்பாங்கன்னா ரவி மேலதான் காட்டமா இருப்பாங்க. நீ பண்ண காரியத்துல இப்ப எங்களையும் சேர்த்து கட்டுப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி இருப்பாங்க.
இப்போ முதலமைச்சருக்கு, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய சவால், இப்போ RN Ravi இனி வேந்தர் கிடையாது, முதலமைச்சர் தான் வேந்தர், திரு ஸ்டாலின் அவர்கள் தான் வேந்தரா வர போறாங்க. இது கிட்டத்தட்ட நீ எல்லா மாநிலங்களுக்கும் தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப யூஜிசி நிதியை பல்கலைக்கழகங்கள் பெறுறதுல என்ன சிரமம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஏற்கனவே முறையா கொடுக்கறது இல்ல,
அவங்க இன்னும் இடைஞ்சல் பண்ணுவாங்க, சந்தேகமே இல்லாம இடைஞ்சல் பண்ணுவாங்க.
அது எப்படி?
ஒரு தீர்ப்புங்க, ஒரு டிவிஷன் பெஞ்ச் ஒரு காலத்துல, எனக்கு சரியா வருஷம் நினைவில்ல, அவங்க பல்கலைக்கழகங்களுக்கும் யூஜிசிக்கும் இடையில ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதுல யூஜி சொல்றதுதான் நிக்கும்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பு வந்து அந்நேரமே வந்து இது சரியான தீர்ப்பு இல்லைன்னு விமர்சனங்கள்லாம் எழுந்தது. இப்போ இந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாமே வந்து அரசு பல்கலைக்கழகம், அந்தந்த மாநிலத்தில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்கள் அந்தந்த மாநில அரசுடைய ரெவென்யூல இருந்து உருவாக்கப்பட்டவை. யாரும் காசு கொடுக்கல. பல்கலைக்கழகம் வந்ததுக்கு அப்புறம் யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், யூஜிசிங்கிறது என்னது, யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், பல்கலைக்கழக மானிய குழு. அவங்க வந்து பல்கலைக்கழகங்களுக்கு மானியம் கொடுக்குறாங்க. எங்க இருந்து கொடுக்குறாங்க? இதுல வந்து எஜுகேஷன் வந்து ஸ்டேட்லயும் இருக்கு, சென்ட்ரல்லையும் இருக்கு. அதனால சென்ட்ரல் பட்ஜெட்ல எஜுகேஷன் கொடுக்கறதுல இருந்து யூஜிசிக்கு வருது, அதுல இருந்து எல்லாரும் கொடுக்குறாங்க. இப்படி கொடுக்குறேங்கிறதுனால நான் சொல்ற அளவுக்கு தான் வைஸ் சான்சலர் போடும், வைஸ் சான்சலர் இப்படித்தான் போடணும்னா ரூல்ஸ் போட்டாங்கன்னா எதேச்சாதிகாரமான ரூல்ஸ் அது.
அப்போ இன்னைக்கு வந்து இவங்க வந்து சொல்லிடுவாங்க, இது எங்களை கட்டுப்படுத்தாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து என்ன, நீ ஃபண்ட்ஸ் கொடுத்தா தானே, நீ ஃபண்டே உன் ஃபண்டே வேண்டாம்னு சொல்லிட்டா என்ன, இதுதான் அடுத்த நிலைமைக்கு போக போகுது.
என்ன பண்ண போறாங்க? ஏற்கனவே ஃபண்ட் இல்லாம நிதி நெருக்கடியில பள்ளி கல்வித்துறையே இருக்கு. இப்போ பல்கலைக்கழகங்களும் அந்த நெருக்கடியில போனா வேந்தரா முதலமைச்சர் வந்து எப்படி சமாளிப்பார் அதை?
அவங்களுடைய நிதி ஆதாரத்தை பெருக்க வேண்டும். அதுக்கு வழி இருக்கு, செய்வாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ உதாரணமா வந்து லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு, அதுக்கு 10% நினைக்கிறேன், 8 + 2% என்னமோ ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் 11% இருக்கு.
7 + 7 + 4 11, 7 + 4.
இப்போ கிராமப்புறத்துல என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து சொல்றாரு, அவருடைய நிலம் வந்து 20 சென்ட் என்னமோ வச்சிருக்காராம். ஒரு சென்ட் 8 லட்சம் ரூபாய்க்கு மார்க்கெட்ல டிமாண்டா, 1,76,00,000 ரூபாய். ஆனா கைடன்ஸ் வேல்யூ எவ்வளவு? 20 லட்சம் ரூபாய்க்கு கீழே. அப்போ எவ்வளவு வந்து பிளாக்ல போகுது? 1,56,00,000 ரூபாய் பிளாக்ல போகுது. எதனால அந்த 11% ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லி நினைக்கிறாங்க. உண்மையில அந்த 11% இல்லாம 4% மட்டும்தான் சொல்லுங்க. எல்லாருமே வந்து ஒயிட்ல தான் வாங்குவாங்க. இந்த 4%ல உங்களுக்கு வர்ற வருமானம் இந்த 11%ல வர்றது போல 3-4 மடங்கு வரும். நான் ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லியிருக்கேன். இது மாதிரி பிளக்கிங் த ஹோல்ஸ் அப்படிங்கறது நிறைய பண்ண முடியும். பிடிஆர் பினான்ஸ் மினிஸ்டர் இருந்தபோது அதுக்கு முயற்சி எடுத்தாரு, பெருமளவுக்கு வந்து வெற்றியும் கண்டார். இப்ப தங்கம் தென்னரசும் அவங்க வெற்றி கண்டதுல தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. They have to be innovative. இந்த மாதிரி ஒரு ஒன்றிய அரசு இருக்கும் பொழுது இவங்க வந்து தங்களுடைய வருமானத்தை, நிதி ஆதாரத்தை பெருக்க வேண்டும். அது தவிர ஒரு வழி கிடையாது.
தமிழ்நாடு ஆளுநருக்கான கிட்டத்தட்ட எல்லா பவர்ஸையும் உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவின் மூலமா மாற்றி இருக்கு. இது நாளைக்கு இந்தியாவில இருக்கக்கூடிய கவர்னர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய கடிவாளமா இருக்குமா? அது எப்படி மத்திய அரசு சமாளிக்க போகுது சார்?
முதல்ல உங்க கேள்வி தப்பு. உச்ச நீதிமன்றம் எல்லா அதிகாரத்தையும் மாத்தல. உச்ச நீதிமன்றம் கவர்னருக்குள்ள உண்மையான அதிகாரம் என்னன்னு கவர்னருக்கு சொல்லியிருக்கு. இவர் தனக்கு இல்லாத அதிகாரத்தை எல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தார். அதை அவங்க சரி பண்ணியிருக்காங்க. இப்ப உதாரணமா ஜனங்கள் மத்தியில் என்னன்னா, கவர்னர் தானுங்க வேந்தர், அதை விட்டுட்டு சீஃப் மினிஸ்டர் கொடுக்கறது என்னங்க நியாயம்னு சொல்லி பேசுறவங்க இருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி என்னென்ன அதிகாரங்கள் ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றனவோ, பொறுப்புகள் அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றனவோ, அந்த அதிகாரத்துல இந்த பல்கலைக்கழக வேந்தர் பதவி கிடையாது. இது பல பேருக்கு தெரியாது. ஒவ்வொரு பல்கலைக்கழகம் மதுரை யூனிவர்சிட்டி ஆக்ட் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஒரு பல்கலைக்கழகம் வரும்போது பாரதியார் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆக்ட் போடுவாங்க. அந்த ஆக்ட்ல வந்து சொல்லுவாங்க, இன்னார் வந்து வேந்தராக இருக்க வேண்டும், இன்னார் இணைவேந்தராக இருக்க வேண்டும். இணைவேந்தர் யாரு? மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் யார் இருந்தாலும் அவர் இணைவேந்தர். மாநிலத்துல வந்து ஆளுநர் யார் இருந்தாலும் அவர் வேந்தர்னு சட்டம் போட்டாங்க. சட்டம் போட்டது யாரு? மாநில சட்டமன்றம். தான் போட்ட சட்டத்தை மாத்துறதுக்கு அது அதிகாரம் இல்லையா? வேந்தர் வந்தோடனே இவர் என்னெல்லாம் பண்ணாரு? எல்லா துணைவேந்தரையும் கூப்பிட்டு மீட்டிங் போடுறாரு, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ப்ராமல்கேட் பண்ணுங்கன்னு. It's an anti constitutional illegal attempt by the governor. அவர் செஞ்சது, அவருக்கு அந்த அதிகாரமே கிடையாது. கவர்னர் வந்து மாநிலத்துடைய அரசியல் கொள்கை அது அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டதாக இருந்தால் அதை மட்டும்தான் அவர் ஃபாலோ பண்ணணும். ஆல் இந்தியா சர்வீஸ் செலக்ட் ஆனவங்களை எல்லாம் கூப்பிட்டு சொல்றாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் இடையில பிரச்சனை இருந்ததுன்னா நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட தான் நிக்கணும். இது வந்து ஃபெடரல் சிஸ்டத்துக்கு எதிரானது.
இந்த மாதிரி ஒரு வள்ளலார் தான் உண்மையான சனாதனவாதிகள் ஆரம்பிச்சாரு, காவி எல்லாத்துக்கும் கட்டி விட்டுருக்காங்க. அது அந்த தமாஷ் ஒரு பக்கம் இருக்கட்டும். அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான செயல்கள் ஈடுபட்டார் இந்த ஆளுநர். அதை இன்னைக்கு கரெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நிச்சயமாக ஒரு எச்சரிக்கை, இவங்க அடுத்து கொண்டு வர்ற துணைவேந்தர்கள் அவங்க அரசியல் சார்புடையவங்களாக இருந்திருக்கலாம், அதுல எந்த தவறும் கிடையாது. இப்ப இவர் வந்து ரத்னவேல் பாண்டியன் வந்து டிஎம்கேல பெரிய ஃபங்க்ஷனரியா இருந்தாரு. ஆனா ஜட்ஜ் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப பெரிய நியூட்ரலோடு இருந்தார். கிருஷ்ணய்யர் வந்து சிபிஎம்ல வந்து மந்திரி சபையில அமைச்சராகவே இருந்தார். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா எப்படி இருந்தார்? அதனால முன்னாடி எப்படி இருந்தாங்கல்ல, அந்த சேர்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எப்படி இருப்பாங்க? அப்படிப்பட்ட திறமையான நல்லவர்களை இவர்கள் துணைவேந்தர்களாக நியமித்தால் இவர்களுக்கு பெயர் கூடும் அப்படி நினைப்பாங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் அவங்க எச்சரிக்கையா இருப்பாங்கன்னு நம்ம நம்பலாம். மற்றபடி ஆளுநருக்கு வந்து யாரும் எந்த அதிகாரத்தையும் குறைக்கல, உனக்கு இல்லாத அதிகாரத்தை பயன்படுத்தாதன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார் நிகழ்ச்சியில. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன். வணக்கம்.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.